Hello guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுடைய லாஸ்ட் மந்த் ஷட்டர்ஸ்டாக்கோடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுடைய லாஸ்ட் மந்த் ஷட்டர்ஸ்டாக்குடைய சேல்ஸ் டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்மளுடைய லாஸ்ட் மந்த் டாப் சேல்லேருந்து பார்த்தலாம். இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு பதினஞ்சு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் கான்செப்டை வச்சு எடுத்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து ஒரு பதினாறு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாலு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த வீடியோ கிளிப் மூலமாக நமக்கு ஒரு மூணு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்ததாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் கான்செப்டை வச்சு நம்ம எடுத்தது. இந்த வீடியோ கிளிப் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த கிளிப்பு மூலமாக நம்ம ஒரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக இந்த பேக்ரவுண்டு வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷட்டர்ஸ்டாக்கில் வீடியோ சேல்ஸ் மூலம் மட்டும் நம்ம வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு டாலர் வந்து லாஸ்ட் மந்த் ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக டிசைன் அப்புறம் ஸ்டாக் ஃபோட்டோஸ் மூலமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் ஷட்டர்ஸ்டாக்கில் ஒரு பத்து டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபோட்டோஸை விட வீடியோ சேல்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு. ஷட்டர்ஸ்டாக்கில் லாஸ்ட் மந்த் நம்ம டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு அப்படியே நம்ம வந்து ஆப்போசிட்டாக அடாப் ஸ்டாக்கை பார்த்தோம்னா லாஸ்ட் மந்தில் நம்ம வந்து அடாப் ஸ்டாக்கில் மூலமாக நம்ம வந்து ஒரு இரநூறு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். நமக்கு வந்து அடாப் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஆனால் ஷட்டர் ஸ்டாக் வர வர பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நமக்கு லோவில் தான் போய்கிட்டு இருக்குது சேல்ஸ் எல்லாம். பெட்டராக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடாப் ஸ்டாக் வந்து நல்லாவே இருக்குது. ஷட்டர் ஸ்டாக்கை விட அடாப் ஸ்டாக்கில் வந்து நல்லாவே சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஷட்டர் ஸ்டாக் இனியும் போக போக டவுனில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் அடாப் ஸ்டாக்னு டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது இன்கம் டீட்டெயில்ஸ் பற்றி தெரியணும் அப்படின்னா நீங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.